இப்போ இன்டர்நெட் முழுக்க Samuthirakani அவர்களோட இன்டர்வியூ தான் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. பொதுவாகவே Samuthirakani அவர்களோட இன்டர்வியூ எல்லாமே கேட்கறதுக்கு ரொம்ப ஃபீல் குட்டாக இருக்கும். அவரோட லைஃப்பில் நடந்த ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாத்தையுமே ரொம்ப அழகாக பகிர்ந்துப்பார். அதன் மூலமாக சில நாலேஜஸும் நம்ம கெயின் பண்ணிக்க முடியும். சில விஷயங்களை சொல்லியும் கொடுப்பாரு. கடந்த சில நாட்கள் அவர் பேசின இன்டர்வியூக்குள்ள எல்லாமே ஃபியூச்சர் ஜென்ரேஷனை நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டு பேசியிருப்பார். இன்றைக்கி என்னென்ன கொடுமைலாம் நம்ம ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதை எப்படி ஃப்யூச்சரில் ஓவர் கம் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான டாபிக்ஸ் தான் அவர் பேசினது எல்லாமே. அவர் முதல்ல பேசின முக்கியமான விஷயத்தில் ஒன்று தீண்டாமை கொடுமை. இப்போல்லாம் யாரா ஜாதி பார்க்குறா அப்படின்னு ஈஸியாக கேட்டுட்டு கடந்து போகிற இந்த காலத்தில் இப்போவும் தமிழ்நாட்டில் பல கிராம பகுதிகளில் ஜாதி பார்க்குறத தாண்டி தீண்டாமையை கடைபிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னமும் குறிப்பிட்ட சில மக்களுக்கு முடி வெட்ட மாட்டுறாங்க, தண்ணி கொடுக்க தயங்குறாங்க, ஒரே டீ கொடுக்கறதுக்கு மறுக்கிறாங்க, தெருக்களுக்குள்ள செருப்பு போட்டுன்னு நடக்க முடியலை. இப்படியான அவலங்கள் இன்னமும் இருக்குது. நிறைய பொதுமக்களாக இருக்கட்டும், சினிமாவில் பிரபலமாக இருக்கக்கூடிய நிறைய பேர் இப்போல்லாம் யார் ஜாதி பார்க்குறா, ஜாதி பார்க்குற ஒரு விஷயம் இப்போ அடியோடு ஒளிஞ்சிருச்சுன்னு சொல்கிறதெல்லாம் நான் நிராகரிக்கிறேன். அவங்களோட கருத்துக்கு சரியான பதிலடி கொடுக்கணுன்னா அப்படி பேசுகிற யாராக இருந்தாலும் என்னோட வாங்க, தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் அந்த கொடுமை இன்னும் நடக்குதுங்கிறத உங்களை கூட்டிகிட்டு போய் நான் காட்டுறதுக்கு தயார் அப்படின்னு சொன்னார். அதே போல் ப ரஞ்சித், மாரி செல்வராஜ் போன்ற இயக்குநர்கள்லாம் சரியான பாதையில தான் போய்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய படம் இன்றைய சமுதாயத்துக்கு ரொம்பவே தேவையான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அடுத்தபடியாக அவர் சொன்ன ஒரு விஷயம் சோஷியல் மீடியா பற்றி தான். சோஷியல் மீடியா முத முதல்ல உருவாக்கப்பட்டது எப்படின்னா, மக்கள் ஒரு பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும்தான். நிறைய பேர் அதுக்காக தான் ஃபஸ்ட்டு சோஷியல் மீடியாவை யூஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த சோஷியல் மீடியா அல்லது டிஜிட்டல் மீடியா அப்படிங்கிற ஒரு பிளாட்ஃபார்மே கையில் வாங்கி படிக்கக்கூடிய நியூஸ் பேப்பருக்கு மாற்றாக வந்தது தான். முன்னெல்லாம் ஒருத்தர் ஒரு ஆர்டிக்கல் எழுதி அது பிரிண்ட்டுக்கு போய் பிரிண்ட் ஆனது மாவட்ட வாரியாக பிரிக்கப்பட்டு, அதுக்கப்புறம் அது ஊர் வாரியாக பிரிக்கப்பட்டு, அடுத்து தெருக்கள் வாரியாக பிரிக்கப்பட்டுன்னு பல பேரோட உழைப்பு மூலமாக நம்ம கைக்கு அந்த தகவலுங்கிறது வந்து சேரும். ஆனால் அப்படி இல்லாமல் எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் சரி, அந்த நிமிஷத்தில் இல்லை இல்லை செகண்ட்ஸில் நம்மளோட கையில் இருக்கிற மொபைல் ஃபோனுக்கு டக்கு டக்குன்னு வந்து சேருது. நம்மளுக்கு தெரியாத, நாம் அறிந்து கொள்ளாத பல விஷயங்களை நமக்கு காட்டுது, சொல்லி கொடுக்குது. சோஷியல் மீடியா முன்னாடிலாம் ஒரு வரப்பிரசாதமாக தான் இருந்துச்சு. அதை சரியான முறையில் பயன்படுத்தணும்னா இன்றைக்கும் அது வரப்பிரசாதம் தான். ஆனால் எழுதி வச்சுக்கோங்க, இன்னும் சில வருஷங்களுக்கு அப்புறமா சோஷியல் மீடியா முழுக்க முழுக்க ஒரு நிர்வாண காட்சி பொருளாக மாறி போய் நிற்க போகுது. ஏன்னா மக்கள் பயனுள்ள தகவல்களை பார்க்குறத தாண்டி இந்த மாதிரியான ஆபாச கண்டென்ட் தான் அதிகமாக பார்க்குறதுக்கு விரும்புகிறாங்க. இது ஒரு ரெவன்யூ மாடலாக பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு விஷயமா மாறி போயிருச்சு. இதன் மூலமாக தான் பணம் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நிறைய பேர் அதுக்கேற்ற மாதிரியே வீடியோ போடுறாங்க. இன்னும் ஒரு சிலர் காசு கொடுத்து அந்த விஷயத்தை பார்க்கறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. ஆனால் அவங்க வாழ்க்கையில் முன்னேறதுக்கோ அது அவங்களோட குடும்பத்தை முன்னேற்றுறதுக்கோ செலவழிக்க தயங்கக்கூடிய ஆட்கள் எல்லாருமே இந்த மாதிரியான ஆபாச கண்டென்ட்டுக்கு, தேவையில்லாத விஷயங்களுக்கு பணத்தை தண்ணியாக செலவழிக்கிறாங்க. இது சுத்தமாக நல்லதுக்கே கிடையாது.
இதன் மூலமாக பல பிரச்சனைகள்ங்கிறது உருவாகும். என்ன கேட்டால் நிறைய பேர் மறுபடியும் புத்தகம் படிக்கலாம், வாசிப்பு பழக்கத்தை மேம்படுத்தலாம். இந்த சோஷியல் மீடியா ஒரு ஒருத்தரோட பிரெயினையும் டேமேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதனால் பலவிதமான பிரச்சனைகளுக்கு இளைஞர்கள் உள்ளாக்கப்படுறாங்க. அவங்களால சரியாக சிந்திக்க முடியல, தூங்க முடியல, சாப்பிட முடியல, இன்னும் பல பிரச்சனைகளை அவங்கள சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு தீர்வு என்னவா இருக்கும்னா, சோஷியல் மீடியா கன்சியூமை இன்னைக்குள்ள யங்ஸ்டர்ஸ் குறைச்சிக்கிறது தான் அவங்க லைஃப்பை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அவங்க செய்யக்கூடிய பெஸ்ட்டு மெத்தடாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவ்வளோதான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான மோர் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.